நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் பகுதி பத்து முதல் இருபத்தி ஒன்று வரை உள்ள வசனங்கள். ஞானம் உன் உள்ளத்தில் குடிபுகும், அறிவு உன் இதயத்திற்கு இன்பம் தரும். அப்பொழுது நுண்ணறிவு உனக்கு காவலாயிருக்கும், மெய்யறிவு உன்னை காத்து கொள்ளும். நீ தீய வழியில் செல்லாமலும் வஞ்சகம் பேசும் மனிதரிடம் அகப்படாமலும் இருக்கும்படி அது உன்னை பாதுகாக்கும். நேர்மையான வழியை விட்டு விலகி இருளான பாதையில் நடப்போரின் கைக்கு உன்னை தப்புவிக்கும். அவர்கள் தீமை செய்து கழிக்கின்றவர்கள், அவர்களுடைய வழிகள் கோணலானவை, அவர்களுடைய பாதைகள் நேர்மையற்றவை. ஞானம் உன்னை கற்பு நெறி தவறியவளிடமிருந்தும் தேனொழுக பேசும் விலைமகளிடமிருந்தும் விலகி இருக்கச் செய்யும். அவள் இளமை பருவத்தில் தான் மணந்த கணவனை கைவிட்டவள், தான் கடவுளோடு செய்த உடன்படிக்கையை மறந்தவள். அவளது வீடு சாவுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றது, அவளின் வழிகள் இறந்தோரிடத்துக்கு செல்கின்றன. அவளிடம் செல்லும் எவனும் திரும்பி வருவதே இல்லை, வாழ்வெனும் பாதையை அவன் மீண்டும் அடைவதில்லை. எனவே நீ நல்லாரின் நெறியில் நடப்பாயாக, நேர்மையாளரின் வழியை பின்பற்றுவாயாக. நேர்மையாளரே உலகில் வாழ்வர், மாசற்றாரே அதில் நிலைத்திருப்பர். பொல்லாரோ உலகினின்று பூண்டோடு அழிவர், நயவஞ்சகர் அதனின்று வேரோடு களைத்தெறியப்படுவர்.